ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு குருவி வந்து எங்கள் வீட்டில் வந்து கூடு கட்டிகிட்டு இருக்குது. கூடு கட்டுறதுக்கு இந்த நாரெல்லாம் வந்து இன்னொரு குருவி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது பாருங்கள். இன்னொன்று அது வந்து எங்கேயோ போய் எடுத்துகிட்டு வந்து நின்றுக்கிட்டு கொடுத்துட்டு இருக்குது. அழகாக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்கள், அந்த மூக்கில் வச்சுருக்க பாருங்கள், அந்த நார் நாராக இருக்கும்ல, அதெல்லாம் எங்கெங்கேயோ போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. இங்கே பாருங்கள், அதோட கீழே ஒன்று விழுந்துருச்சு, அது கிடக்கு பாருங்கள். அதை வந்து இன்னொரு குருவி வந்து எடுத்துகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ரெண்டு குருவியுமே அந்த நாரை எடுத்துகிட்டு உள்ளே போயிடுச்சு. இங்கே பாருங்கள், கீழே தொங்குறது எல்லாத்தையும் மூக்கால் இழுத்து இழுத்து உள்ளே வைக்கிது. இப்போ ஒரு குருவி வெளியில் ஓடிடுச்சிங்களா. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவும் அதே மாதிரி ஒரு நார் எடுத்துகிட்டு வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துடுச்சு. திரும்பி எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருக்கு, திரும்பி ஓடிடுச்சு. இப்போ வந்து இந்த கூண்டுக்குள்ளே ஒரு குருவி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்னொரு குருவி வந்து அந்த நார் எடுக்கிறதுக்காக போயிருக்கு. எவ்வளோ அழகான ஒரு காட்சியாக இருக்குல்ல. எதையுமே வந்து கூடு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால ஒன்று கட்டிகிட்டு இருக்குது, ஒன்று போய் அதுக்கான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கு, வந்துக்கிட்டு இருக்குது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய். இங்கே பாருங்கள், எங்கள் வீடு தான், எங்கள் வீட்டில் கட்டிகிட்டு இருக்குது. வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த குருவி. இந்த உட்காந்துருக்கு பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துட்டாங்க சார். அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதோ பாருங்கள், வந்துட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல? பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வந்துட்டாங்க, உள்ளே போகிறாங்க.